ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்ச ரெசிபி தான், ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரவை எடுக்கிற அதே கப்பில் கால் கப் அளவு கூட நீங்கள் நெய் அளவு வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் நெய் நிறையா சேர்த்து பண்ணும்போது. நெய் நல்லா சூடேறினதும் முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உடச்ச முந்திரியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக அப்படியே உடச்சி சேர்த்துக்கிறேன். முழு முந்திரியாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. முந்திரி ஓரளவுக்கு வறுப்பட ஆரம்பிச்சதும் உலர் திராட்சை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். திராட்சை நல்லா பொரிஞ்சதும் முந்திரி திராட்சையை மட்டும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். நெய் விட்டுட்டு வெறும் முந்திரி திராட்சை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் குக் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கேரட்டை துருவி எடுத்து வச்சுருக்கேன். அழுத்தி எடுக்காமல் லேசாக வந்து கப் ஃபுல்லாக அளந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கேரட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கேரட்டை வந்து வதக்கி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். சேர்க்கும் போது எவ்வளோ இருந்துச்சு, இப்போ வதங்கினதுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. கொஞ்சம் கேரட் சுருண்டு வர அளவுக்கு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூடவே ரவை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொடியான ரவை நம்ம கேசரிக்கு செய்யறதுக்கு வாங்கிக்கோங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு டைம் வறுத்துட்டு செய்யும் போது தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரவையோட அந்த பச்சை மணமும் இருக்காது. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வறுத்துக்கலாம். நான் வந்து கேசரிக்கு இப்போ வெறும் நெய் மட்டுமே சேர்த்து செய்கிறேன். வெறும் நெய் மட்டுமே இல்லாமல் கூடவே ரீஃபைண்ட் ஆயில், அதாவது வாசனை இல்லாத எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நெய் எண்ணெய் ரெண்டும் சேர்த்து கூட பண்ணலாம். அப்படி செய்கிற மாதிரி இருந்தால் ரெண்டுத்தையும் சம அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நெய் ரெண்டுத்தையும் சம அளவுக்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். குறைஞ்சது நாலு நிமிஷமாவது நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே ரவையை வறுத்துக்கணும். இந்த வறுக்கிற கேப்பில் தண்ணியை வந்து சூடு பண்ணி எடுத்துக்க போகிறேன் kesari பண்ணுறதுக்கு. ரவை எடுத்த இதே கப்பில் எல்லாத்தையுமே நீங்கள் அளந்து சேர்க்கணும். நாலு கப் அளவுக்கு தண்ணியை வந்து நான் இப்போ அளந்து சேர்த்துக்க போகிறேன். மொத்தமாக நாலு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணிக்க போகிறேன். ரவையை நாலஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வறுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் ஸ்டவ்வில் தண்ணியை நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரவையை தனியாக எடுத்துட்டு தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதில் ரவையை கொட்டி நீங்கள் கிண்டிக்கலாம். இல்லைனா இப்போ இந்த ரவையிலே அப்படியே நீங்கள் வந்து சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கிண்டிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டை கட்டாத மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் விட்டாலே போதும், ரவை வந்து நல்லா வெந்து வந்துடும். தண்ணி சேர்த்த ஒரு நிமிஷத்துலேயே நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரவை நல்லா வெந்து வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா இனிப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்னே கால் கப்லேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் வந்து மீடியமாக இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு ஒரு கப்பை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒன்னே கால் கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ரொம்ப பார்த்து கலந்து கொடுக்கணும். ரவை வந்து உருண்டை கட்ட ஆரம்பிக்கும்.
சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமாவும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். இது கூட இப்போ நீங்கள் ஃபுட் கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் ஃபுட் கலர் சேர்க்காமலே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கேரட் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபுட் கலர்லாம் சேர்க்க வேண்டியதே இல்லை. ஃப்ளேவருக்காக கொஞ்சம் ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரையை சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கடைசியாக இது கூட வறுத்து வச்சிருக்கிற இந்த முந்திரி திராட்சையை சேர்த்துடுறேன். நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டால் போதும். ஒரு சூப்பரான டேஸ்டியான carrot kesari வந்து ரெடி. இந்த மாதிரி நீங்கள் ப்ளைனாக kesari செய்யாமல் இனி வந்து பார்த்தீங்கன்னா கேரட் கொஞ்சம் ஆட் பண்ணி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. kesari வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது, எப்பயும் போல் இருக்கிறத விட ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக அவங்கள பாராட்டுவாங்க. உங்களுக்கும் ஒரே மாதிரியே செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரும்போது செய்யறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களோட வீட்டில் kesari வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து வீடியோ எப்போ வருதுன்னு சொல்லிட்டு தெரியல, நோட்டிஃபிகேஷனே வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. Subscribe பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.